செஞ்சேரி மலையிலேருந்துங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் ஒரு தொண்ணூற்றி மூணு சென்ட் உள்ள தென்னந்தோப்பாக்கு வந்துக்கிறேங்க. உங்களுக்கு செஞ்சேரி மலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க இந்த தோப்புக்குங்க ஒரு ஆறரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மரம் எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூன்றரை வயசு ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வந்துருங்க. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா போர்வெல் அப்படியே பாஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த போர்வெலோட ஆழம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது அடி ஆழம் வருங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க இந்த தோப்புக்குங்க ஒரு நாலு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு தார் ரோட்டில், அதாவது பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு வந்துங்க இந்த தோப்புக்கான வழி பார்த்தீங்கன்னா பதினாறு அடி அகலம் உள்ள கூட்டுத்தடங்க. ஒரு போர்வெல்லுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. ஒரு சில மரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலதள்ளி காய் வர ஸ்டேஜ் ஆயிருச்சுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தனியாக போர்வெல் வந்துருங்க, ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க, பிஏபி வாய்க்க தண்ணி வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு சென்ட்டுங்க.